இன்றைக்கி இந்த உலகத்தில் நம்ம வந்து ஒரு பெரிய மாபெரும் வீரரை வந்து இழந்துட்டோம் அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்லணும். இதுக்கு வந்து நம்ம எந்த ஒரு எல்லா வீடியோக்கும் ஏதோ ப்ரிப்பேர்லாம் பண்ணுவேன். ஆனால் இந்த வீடியோக்கு நான் எந்த ஒரு ப்ரிப்பேரும் பண்ணலை. என் மனசில் என்ன இருக்கோ அதை தான் நான் அந்த வீடியோவில் வந்து நான் பேச போகிறேன். ஒருத்தரால் இவ்வளோ நல்லவராக இருக்க முடியுமா அப்படின்றத நம்ம vijaykanth மூலியமாக வந்து நம்ம வந்து பார்க்க முடியுது. அவரோட சொந்த உழைப்பில் வந்து முன்னேறி வந்ததாக இருக்கட்டும், ஒரு கஷ்டத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் மற்றவங்களோட கஷ்டம் புரியும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ ஒரு சின்ன ஒரு இடத்துலேருந்து கஷ்டப்பட்டு ஒரு கலைஞனாக வந்து வந்தனாலேயோ என்னவோ அவர் வந்து மற்றவங்களுக்கு ஒரு சின்ன கஷ்டம்னாலும் அந்த இரக்க குணம் இருக்கு இல்லையா, எத்தனை பேருக்கு இருக்கும் அப்படின்னு நமக்கு தெரியாது. ஃபேமிலிக்குள்ளேயே இப்போல்லாம் யாருமே இரக்க குணம்லாம் காட்டுறது கிடையாது. ஆனால் ஒரு சக கலைஞருக்குமே வந்துட்டு எல்லாமே கிடைக்கணும். சாப்பாடு தான் இருக்கிறதுலே பெரிய தானம், அன்னதானம் தான். ஸோ அந்த சாப்பாடு வந்து எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நினச்சார் இல்லையா, ஸோ அதுவே வந்து ஒரு பெரிய விஷயம். வேறு எதுவுமே நம்ம வந்து யோசிக்க கூட வேண்டாம். எனக்கு என்ன ஒரு சின்ன வருத்தம்னா, சின்ன வருத்தம் இல்லை பெரிய வருத்தம்னே சொல்ல முடியும். நான் எனக்கு வந்து vijayakanthஐ வந்து ரொம்பவே பிடிக்கும். அவரை வந்து எனக்கு முன்னால் இருந்தே ரொம்ப வந்து பிடிக்கும். ஸோ இடையில இந்த பத்து நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் அவரை எனக்கு பார்க்கவே முடியலை. ஆக்சுவலி நான் அந்த வால்பேப்பரில் அந்த அதாவது இந்த தம்ப்நெயிலெல்லாம் பார்ப்பாங்க இல்லையா, ஸோ நான் அதில் பார்த்துட்டு நான் அந்த வீடியோக்குள்ளே போகவே இல்லை. ஏன்னா நம்ம மனசுக்கு ரொம்ப நெருக்கமானவங்கள அப்படி பார்த்தா நம்மளால் பார்க்க முடியாது. எனக்கு அந்த மாதிரி இருந்தது, நான் பார்க்கவே இல்லை ஆக்சுவலி அந்த வீடியோவை. திடீர்னு பத்து நாள் கழித்து அவர் இறந்துட்டார் அப்படின்றது இந்த செய்தி வந்து கேட்குறப்ப நிஜமாவே மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. எனக்கு என்னென்னா, அவர் வந்து மக்களுக்காகவே வாழ்ந்திருக்காரு. அவர் வந்து அரசியலில் வரணும்னு அவர் நினைக்கல, மக்களுக்கு நல்லது செய்யணும். அப்போ நம்ம என்ன பண்ண முடியும், அரசியலில் வந்தால் தான் எல்லாருக்குமே அது போய் சேருன்றதுக்காகவே அரசியல் தெரியாமையே வந்து அரசியலுக்கு வந்து ஒரு பெரும் தலைவராக வந்து அவர் வந்து வந்திருக்காரு. ஏன் வர முடிஞ்சது? அவரோட மெயின் நோக்கம் என்ன, மக்களுக்கு நம்ம நல்லது செய்யணும். எத்தனை பேர் இப்படி இருப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. நல்லவங்களாக இருந்தால் யாருமே புரிஞ்சிக்க மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அது vijaykanth சார் வாழ்க்கையில் ரொம்பவே வந்து அஃபெக்ட் ஆகிருக்கு. ஏன்னா மக்களாகிய நம்மளே இப்போ வந்து நம்ம கொந்தளிக்கிறோம். வடிவேல் வந்து vijayakanthஐ பற்றி பேசி தப்பாக பேசியிருக்காங்க, எத்தனை மீம் கிரியேட்டர்ஸ் வந்துட்டு இப்படிலாம் போஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? ரெண்டே ரெண்டு விஷயத்தினால தான் அவர் வந்து ரொம்ப வந்து அவரோட லைஃபே வந்து திருப்பி அவர் கஷ்டப்பட்டது அப்படின்னா அதில் மெயின் ஒன்று என்ன அப்படின்னா மீம்ஸ், சோஷியல் மீடியாலாம் வர வர ஆக்சுவலி நம்ம ஒருத்தருக்கு நல்லது பண்ணுறோம், ஆனால் அதை அவங்க புரிஞ்சிக்கலாட்டியும் பரவாயில்ல, ஆனால் அது வந்து தப்பாக வந்து ப்ரொஜெக்ட் பண்ணி அவங்கள பாடி ஷேம் பண்ணி வீடியோஸ் போடுறாங்க இல்லையா, அது வந்து ஒருத்தவங்க இழந்ததுக்கப்புறம் தான் தெரியும். இதனால வந்து அவருக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, அவங்க குடும்பம் நல்லா இருக்க போது அவர் செஞ்ச புண்ணியத்துக்கு. ஆனால் நம்மள மாதிரி மக்கள் வந்து மீம்ஸ் போட்டு சிரித்து கிண்டல் கேலி பண்ணிட்டு இருந்தவங்க இல்லையா, நம்ம தான் வந்து இப்போ வந்து ஒரு தலைவரை இழந்துட்டோம். அட்லீஸ்ட் அவர் ஒரு தடவை சிஎம்மாக இருந்தால் அவரை பற்றி நமக்கு தெரிஞ்சிருக்குமோ என்னமோ எனக்கு தெரியல.
இது நம்மளுக்கு கொடுத்து வைக்கல அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ரியல் லைஃப் ஹீரோவை வந்து அவர் வந்து வாழ்ந்து காமிச்சிட்ருக்காரு. எனக்கு வந்து பர்ஸ்னலாக இப்போ எனக்கு வடிவேல் சார் பார்க்குறப்ப எனக்கு கொஞ்சம் ஹர்ட்டிங்காக இருக்குது. ஏன்னா என்ன தான் ஒரு மனிதர் இருந்தாலும், நம்மளோட எனிமையாகவே இருந்தாலும், ஒருத்தவங்க செத்துட்டாங்க இறந்துட்டாங்க அப்படின்னு நினைக்கிறப்ப நம்ம வந்து அவங்களுக்கு வந்து பார்க்குறது தான் ஒரு சோல் வந்து அது நிம்மதியாக இருக்கும். ஆனால் அவர் வந்து அதை பார்க்கல. அது நம்ம எதுவும் சொல்ல முடியாது, அது அவங்களோட இஷ்டம். ஆனால் வெளியே இருந்து பார்க்குறப்ப ஒருத்தரை வந்து ஸ்டேஜில் வந்து ஒரு பொது இடத்துல வந்துட்டு பாடி ஷேம் பண்ணி அவங்களோட கட்சியை வந்து நம்ம வந்து பேசலாம், என்ன டவுன்னாலும் பண்ணலாம். ஆனால் பாடி ஷேமிங்ன்றது எவ்வளோ அஃபெக்ட் ஆகுன்றது அதை அனுபவிச்சவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அப்படி சொல்கிற அளவுக்கு அவங்களும் ஒன்றும் அவ்வளோ பெரிய அழகுன்னு நம்ம சொல்ல முடியாது. வடிவேல் சார் அவ்வளோ அழகுன்னு நம்ம சொல்ல முடியாது. அதையே திரும்பி வந்து vijaykanth சார் கேட்குறதுக்கு அவருக்கு கிடைக்காத மேடையா மைக்கா, அதை திரும்பி அவர் கேட்டிருக்கலாம். ஆனால் ஒரு தடவை கூட வடிவேலை பற்றி அவர் எந்த ஒரு மேடையிலையும் தப்பாக பேசினதே கிடையாது. அதுதான் அவங்களோட மனசு வந்து கடவுள் மனசு மாதிரி இருக்குது. இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அவர் நம்மளை விட்டு போனாலும் அவரோட பழக்க வழக்கத்தை நம்ம வந்து நீங்கள் அவர் கட்சியில் சேருவீங்களோ அதில் அதை பற்றி நான் பேசவே இல்லை. அவரோட மெயின் நோக்கம் என்ன, மற்றவங்களுக்கு உதவி செய்யணும். நான் என்ன சொல்கிறேன்னா, அவரை திட்டினவங்களை அவரை தி திருப்பி நம்ம போய் திட்டுறதுனாலேயோ அவர் ஆத்மா வந்து சாந்தி அடையாது. ஆனால் அவரோட நோக்கங்கள் கொள்கைகளை நம்மளை ப பின்பற்றலாம் இல்லையா? ஸோ நியூ இயர் வருது, நம்ம ஒரு ரெசல்யூஷன் எடுக்கலாம். vijaykanth சார் வந்து எத்தனையோ பேருக்கு நன்மை செய்யுங்க, சாப்பாடு போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை நம்ம நம்ம வீட்டில் இருந்தே ஆரம்பிக்கலாமே. வீட்டில் எத்தனை பேர் எனிமீஸ் வந்தால் நம்ம போடாமல் இருந்திருப்போம் சாப்பாடு, அவங்களுக்கெல்லாம் சாப்பாடு வயிறால போடுங்க. பக்கத்தில் எத்தனையோ பேர் சாப்பாடு இல்லாமல் எத்தனை பேரை நம்ம ரோட்டில் பார்க்குறோம். முடிஞ்ச அளவு நம்ம கை காசை போட்டு மற்றவங்க செய்வாங்கன்னு நினைக்கவே வேண்டாம், நம்மளே எடுத்து செய்வோம். இதெல்லாம் செய்கிறது மூலியமாக அவர் வந்து அவரோட அவரை கொள்கைகளை நம்ம பன் பின்பற்றுறது மூலியமாக அவரோட சோல் வந்து கண்டிப்பாக நிம்மதியாக இருக்கும். உங்களுக்கும் vijaykanth சாரை பிடிக்கும், இல்லை நீங்கள் அவரை பற்றி ஏதாவது பிடிச்ச விஷயம் இருக்கும் இல்லையா, கேட்டிருப்பீங்க இல்லையா, அதை வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள்.